காலத்தால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. காலத்தால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மான பெரிது. மழை காலத்தில் பதவியில் இருப்பவர்கள் உதவி கிடைப்பதோ அரிதிலும் அரிது. காலத்தில் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தில் மான பெரிது. மழை காலத்தில் பதவியில் இருப்பவர்கள் உதவி கிடைப்பதோ அரிதிலும் அரிது. மழை வெள்ளத்தால் ஸ்ரீவைகுண்டத்தில் ரயில் பயணிகளுக்கு வந்தது ஒரு கண்டம். மழை வெள்ளத்தால் ஸ்ரீவைகுண்டத்தில் ரயில் பயணிகளுக்கு வந்தது ஒரு கண்டம். அங்கு குழந்தைகள் உண்பதற்கு கூட கிடைக்கவில்லை ஒரு பண்டம். தமிழ்நாட்டில் மது குடித்து மனித மாண்பை இழக்கும் மனிதர்கள் ஒருபுறம். தமிழ்நாட்டில் மது குடித்து மனித மாண்பை இழக்கும் மனிதர்கள் ஒருபுறம். புதுக்குடி மேலூர் மக்கள் போல புனிதர்களும் வாழ்கிறார்கள் மறுபுறம். தமிழ்நாட்டில் மது குடித்து மனித மாண்பை இழக்கும் மனிதர்கள் ஒருபுறம். புதுக்குடி மேலூர் மக்கள் போல புனிதர்களும் வாழ்கிறார்கள் மறுபுறம். தமிழ்நாட்டில் இன்னும் உயிரோடு இருக்கிறது மனித நேயம். தமிழ்நாட்டில் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறது மனித நேயம். தமிழர்கள் உள்ளத்தில் இன்னும் உயிர்ப்போடுதான் இருக்கிறது அந்த புனித நியாயம். நெல்லை வெள்ளத்திலும் மக்கள் தங்கள் நல்ல உள்ளத்தை பறிகொடுக்கவில்லை. நெல்லை வெள்ளத்திலும் மக்கள் தங்கள் நல்ல உள்ளத்தை பறிகொடுக்கவில்லை. மழை வெள்ளத்திற்கு மனித நேயத்தை யாரும் பலி கொடுக்கவும் இல்லை. நெல்லை வெள்ளத்திலும் மக்கள் தங்கள் நல்ல உள்ளத்தை பறிகொடுக்கவில்லை. மழை வெள்ளத்திற்கு மனித நேயத்தை யாரும் பலி கொடுக்கவும் இல்லை. மனிதர் உள்ளத்தில் மனிதநேயம் வாழும் வரைக்கும் மழை வெள்ளத்தால் ஊரும் உறவும் அழியாது. மனிதர் உள்ளத்தில் மனிதநேயம் வாழும் வரைக்கும் மழை வெள்ளத்தால் ஊரும் உறவும் அழியாது. வரவுக்காக உறவாடாவிட்டால் உறவும் நம்மை பழியாது. நெல்லைக்கு தொல்லை தந்த மழை வெள்ளத்தில் நல்ல உள்ளங்களை கண்டோம். நெல்லைக்கு தொல்லை தந்த மழை வெள்ளத்தில் தான் நாம் நல்ல உள்ளங்களை கண்டோம். நல்ல உள்ளங்களையெல்லாம் நாம் உறவுகளாக கொண்டோம். காக்கைக்கே உண்டு பறவை இனத்தில் உறவை வளர்க்கும் பண்பு. காக்கைக்கே உண்டு பறவை இனத்தில் உறவை வளர்க்கும் பண்பு. உணவை பகிர்ந்து உண்பதுதானே பரிசுத்தமான அன்பு. காக்கைக்கே உண்டு பறவை இனத்தில் உறவை வளர்க்கும் பண்பு. உணவை பகிர்ந்து உண்பதுதானே பரிசுத்தமான அன்பு.
முத்து நகருக்கும் சொத்தாயிருப்பது சில மனிதர்களின் உள்ளந்தான். முத்து நகருக்கும் சொத்தாயிருப்பது சில நல்ல மனிதர்களின் உள்ளந்தான். மனிதனை நீசனாக்குவது நம் மனதில் உள்ள கள்ளந்தான். முத்து நகருக்கும் சொத்தாயிருப்பது சில நல்ல மனிதர்களின் உள்ளந்தான். மனிதனை நீசனாக்குவது நம் மனதில் உள்ள கள்ளந்தான். புதுக்குடி மக்கள் உள்ளமும் இந்த வெள்ளத்தில் தான் வெளிப்பட்டது. புதுக்குடி மக்கள் உள்ளமும் இந்த வெள்ளத்தில் தான் வெளிப்பட்டது. அந்த ஊர் இருளில் இருந்த மக்களுக்கு கதிரவனைப் போல ஒளியிட்டது. புதுக்குடி மக்கள் உள்ளமும் இந்த வெள்ளத்தில் தான் வெளிப்பட்டது. அந்த ஊர் இருளில் இருந்த மக்களுக்கு கதிரவனைப் போல ஒளியிட்டது. புதுக்குடி மனிதர்களை புனிதராக்கிவிட்டது மழை வெள்ளம். புதுக்குடி மனிதர்களை புனிதர்களாக்கிவிட்டது மழை வெள்ளம். மகத்தானது சிக்கலுக்கு உதவிய அந்த மக்களின் உள்ளம். புதுக்குடி மனிதர்களை புனிதர்களாக்கிவிட்டது மழை வெள்ளம். மகத்தானது சிக்கலுக்கு உதவிய அந்த மக்களின் உள்ளம். புதுக்குடியில் அன்பு வாழ்கிறது. புதுக்குடியில் அன்பு வாழ்கிறது. அந்த அன்புதான் மனித பண்பை ஆள்கிறது. புதுக்குடி மனிதர்களை புனிதராக்கிவிட்டது மழை வெள்ளம். மகத்தானது சிக்கலுக்கு உதவிய அந்த மக்களின் உள்ளம். புதுக்குடியில் அன்பு வாழ்கிறது. அந்த அன்புதான் மனித பண்பை ஆள்கிறது.